கோவை மாவட்டம் பந்தயசாலை பகுதியில் உள்ள தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை மாவட்டம் பந்தயசாலை பகுதியில் உள்ள தெற்கு வட்டாட்சியர் அலுவலகத்தின் முன்பாக தமிழ்நாடு தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாட்டு தொழிற்சங்கத்தின் கூட்டமைப்பின் செயலாளர் நாகேந்திரன் தலைமை தாங்கினார். இதில் மாநில செயலாளர் Rammohan, Dharapuram Kumaravel Gounder, Dindigul John Kennedy, Kanyakumari Sundarji, doctor Panneerselvam, Puthur Muniyasamy, அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் நிறுவன தலைவரும் சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான புஷ்பானந்தம், RT foundation Govindaraj என பலரும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழகம் முழுவதும் பல தொழிற்சாலைகள் மூடப்பட்டுள்ளதால் ஆலை தொழிலாளர்கள் வேலை இழப்பு அதிகரித்து வருகின்றது எனவும், தொழிலாளர் நலன் பெரிதும் பாதிக்கப்படுகின்றதால் இதனால் சமூக பொருளாதார பிரச்சினைகள் ஏற்படுகின்றது எனவும், தேசிய பஞ்சாலை கழக மில்கள் நாடு முழுவதும் மூடப்பட்டதால் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழந்து பொருளாதார நெருக்கடியில் அல்லல்படுகின்றனர் என்பது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை மத்திய அரசுக்கு எதிராக முன்வைத்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.